வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ராமரை போல அரசன் இருந்தால் அனுமனைப் போல சேவகனும் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி. இந்த ராமாயணத்திலேருந்து எடுக்கப்பட்ட பழமொழிகள்ல ரொம்ப அழகானது. இப்போ ஒரு ஒரு கடை வியாபாரி வைங்களேன், நல்லவன் தான். ஆனால் இந்த சிப்பந்திகள்கிட்ட சிடு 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 சிடுன்னு அவன் முந்திரி பருப்பு எடுத்து பொட்டலம் கட்டுற போது அவன் தான் ரெண்டு சாப்பிட்டானான்னு அவனை பார்த்துக்கிட்டு, சாப்பிடாதவனை பார்த்து சண்டை போட்டு இப்படியே பண்ணிட்டு வரவங்கள்ட்டெல்லாம் ஆமாங்க சார் இவங்க மச மசன்னு தான் இருப்பாங்க சார், ஒன்றும் சீக்கிரமே செய்ய மாட்டாங்க சார், இந்த மாதிரியெல்லாம் பேசினான்னா அவனே என்ன பண்ணுவான்னா நல்ல பூச்சி இருக்கிற முந்திரி பருப்பாகவே பொட்டலம் கட்டி கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்பான். ஏன்னா அவனால் அவரை எதிர்த்து பேச முடியல, வேலையை விட்டும் போக முடியல. காரணம், இந்த வரும்படி அவனுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ராமன் காரணம் என்னன்னு கேட்டாக்க, நேர்மையானவன், அனாவசியமாக யாரையும் திட்ட மாட்டான், நல்லதை தவிர வேற ஒன்றும் செய்யவும் மாட்டான். அப்பேற்பட்டவன் இருக்கும்போது அனுமான் ஏன் அப்படி அவருடைய தாசனா வந்தார்? அவர் சொல்லியிருக்கலாம், இப்போ லக்ஷ்மணன் உங்களுக்கு தம்பியை போல என்னையும் ஒரு தம்பியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குகன் சொல்லலையா? குகன் அவர் சொல்லலையா? அன்புள்ள குகனோடு ஐவரானோம்னு சொன்னார்ல, அந்த மாதிரி அனுமனையும் அவர் கட்டிக்கிட்டாரு. அதுக்கு பேர் தான் பரிஷ்வங்க பட்டாபிஷேகம். அப்படின்னா அனுமன் கணையாழி எல்லாம் கொடுத்துட்டு ஓடி வந்து அந்த சூடாமணியை கையில வச்சுக்கிட்டு கண்டேன் சீதையேன்னு சொன்ன உடனே ராமருக்கு சந்தோஷத்தினால் அப்படியே அனுமனை கட்டிக்கிட்ட போது அவர் சொன்னாராம், எனக்கு இன்றுதான் முடிசூட்டு விழா அப்படின்னாராம் அனுமர். அதைத்தான் பரிஷ்வங்க பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ராமனை போல ஒரு தலைவன் இருந்தான்னா எல்லாருமே வந்து அனுமனா இருப்பாங்களே. காரணம், அன்பு மட்டும் இல்லை, கருணை இருக்கணும். அவனுடைய குடும்பத்தை பற்றியோ அல்லது அவனுடைய நலனிலோ இந்த தலைவனுக்கு கண்டிப்பாக அக்கறை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான், அதனால தான் நான் என்ன சொல்றேன், ராமனை போல் ஒரு அரசன் இருந்தால் அனுமனை போல் சேவகனும் இருப்பான். அவனுடைய அன்புனால தான் ராமசேது கட்டுற பொழுது ஒரு அணில் கொஞ்சம் கொஞ்சமாக மணல் கொண்டு கொடுத்ததாக சொல்லுவாங்க. அந்த அன்போடு தடவியதால் இதில் மூன்று கோடு அப்படின்னுட்டு. ஆனால் இது அழகான பழமொழி, இது எல்லாருக்கும் பிடிச்ச பழமொழி. இதனால என்ன பண்ணணும், ஆஃபீஸர்ஸோ கடைக்காரரோ அல்லது எந்த ஒரு முதலாளியோ தன்னுடைய சிப்பந்திகளை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்கன்னாக்க கண்டிப்பாக உண்மையாக உழைக்கக்கூடிய ஊழியனாக அவன் இருப்பான். இவருக்கும் லாபம், அவனுக்கும் லாபம். இது புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு ஒரு நல்ல அழகான பாட்டு. அது எப்படின்னு கேட்டால், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படி எப்படி நம்ம அதை எடுத்துக்கிட்டோன்னா, நீ ஆண்டா என்ன, நீ ஆண்டா என்ன, எனக்கு ஒரு விதத்துலேயும் நல்லது வரப்போகிறது இல்லை, என் கதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வெள்ளைக்காரன் இருந்த போது நல்லா ஆண்டாப்பா, அப்படியே இருந்திருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம நம்மளுடைய குடியரசு வந்த பிறகு இவங்க ஆண்டா என்ன, அவங்க ஆண்டா என்ன, யார் ஆண்டாலும் ஒன்றும் உருப்படலை நாடு, இந்த மாதிரியே எண்ணங்கள் போகிறது. ஆனால் உண்மையில் பார்க்க போனீங்கன்னா ராமன் ஆண்டா அது நல்ல ராமராஜ்யம். ஏன்னா நியாயம், தர்மம், நேர்மை எல்லாம் இருந்ததா அர்த்தம் இல்லையா? சில பேர் என்ன சொல்கிறாங்க, ராம ஆண்டாலும் எனக்கு பிடிக்காது, இவன் ஆண்டாலும் பிடிக்காது, எவன் ஆண்டாலும் எனக்கு பிடிக்காது, என்னுடைய ஆட்சி தான் வீட்டில் இருக்கணும், சுய ஆட்சி அப்படின்னு நினைக்கிறவனும் இருக்கிறான். இவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் பாரதியார் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி. இப்போ இப்படி பேசுகிறவனை நீ போய் அரசாளு அப்படின்னு சொல்லி அவனை ஒரு பதவி வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அவன் ராம மாதிரியும் ஆள மாட்டான், ராவணன் மாதிரி வேணா ஆளுவான். காரணம் என்னன்னு கேட்டால், அந்த பதவின்னு வரப்பொழுது அந்தந்த சூழலுக்கு தகுந்தாப்புல தானே அவன் செயல்பட முடியும். மக்களுக்கு வரியெல்லாம் போட்டு எல்லாத்தையும் பாடாப்படுத்தி அப்படி பண்ணானா அவன் ராவணன் அப்படிம்பாங்க. சரி, அதுக்கு ராமனே வந்து ஆண்டு நீங்கள் யாருமே ஒன்றுமே செலவழிக்க வேண்டாம், எல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொன்னாக்கு மட்டும் அவருக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதா? இல்லை. அதனால யார் தலை தலைமை பொறுப்பில் இருந்தாலும் உங்களுடைய கடமையை நீங்கள் தவறாமல் செய்தீர்கள்னாக்கா உங்களுக்கு ராவண ஆண்டா என்ன, ராம ஆண்டா என்ன, அவ்வளவுதான். ராமன் மங்கையை நினைத்தது அவம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. ராமன் மங்கை யாரு? சீதை. அவளை நினைத்தது அவம். அவம்னாக்க வீண், கெடுதல், தப்பு, முக்காலும் தப்பு அப்படிங்கிறதுக்கு தான் ஹே அவமே இந்த பூமி அப்படிம்பாங்க, யூஸ்லெஸ் பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு. ராமனுடைய மங்கை, ராமன் பிறன் மனை நோக்காதவன். அவன் ஒரே ஒரு மனைவியை மட்டும்தான் அவன் மனதில் வைத்திருந்தான். அப்பேற்பட்ட உத்தமனுடைய உத்தம பத்தினி சீதை, அவளை போய் இவன் நினைக்கலாமா? அந்த நெஞ்சில் சரம் ராம சரம் பாய வேண்டாமா அப்படின்னு சில பேர் விளக்கம் சொல்ற போது சொல்லுவாங்க. அந்த சீதையே அவன் நெஞ்சில நினைச்சதுனால அவனுடைய நெஞ்சு சுத்தமாயிருக்கும், ஆனா சீதைக்கு அல்லவா அசிங்கம் அப்படிங்கிறதுனால அவன் ராமன் மங்கையை நினைத்தது அவம் அப்படின்னு ஒரு, அதாவது பிறன்மனை நோக்காதே, உன்னுடைய மனைவியே உலகத்தில் மிகச் சிறந்தவளாக நீ எண்ணினால் முன்னொருவரை நீ பார்க்க மாட்டாய். நல்ல நல்ல விஷயங்களை தான் அதில் சொல்லியிருக்கு. ராமாயணத்தில் எல்லா பழமொழிகளுமே ஏதோ ஒரு உள் கருத்தோடு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அது பழமொழி இத்தனை நாட்கள் நிற்கிறது.
ராமாமிர்தமே ஜீவனம் என்று பட்டினியாய் கிடக்கலாமா? இப்போ பாடுற போது சொல்லலாம், ராமனுடைய நாமத்தில் விட இனிமை இனியது வேற ஒன்றுமில்லை. ராமனுடைய நாமத்தை பாடுவதே என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோள், அதுவே எனக்கு ஜீவ அமிர்தம். அதாவது அமிர்தம்னா பசியே எடுக்காத ஒரு ஆனந்தமயமான ஒரு பானம் அது. அதை அது ராமனுடைய நாமமே எனக்கு அப்படியே அமிர்த பானம் அப்படின்னு சொல்லிகிட்டே ஒருத்தர் பாடிட்டு இருக்காருன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவார், ஏப்பா யாராச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொடுக்க மாட்டீங்களாம்போ. ஏன் சார் நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க ராமனுடைய நாமமே ஜீவாமிர்தம்னுட்டு. அது பாட்டில் தான்ப்பா முடியும், நிஜ வாழ்க்கையில் அது முடியாது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டாக்க, சிலது படிக்கிற போது அழகாக இருக்கும், அதான் நம்மளுடைய வாழ்க்கையில் கை கொள்ள முடியாது. வெறும் ராமநாம தாரகம்னுட்டு சொல்லிக்கிட்டு அது பசியையோ அல்லது வேற மற்ற தேவைகளுக்கோ அதே பயன்படும்னு சொல்ல முடியாது. உனக்கு முக்திக்கு வழிவகுக்கும், ஆனால் இந்த வாழ்க்கைக்கு அது பயன்படுமாங்கிறத கொஞ்சம் யோஜனை பண்ணிக்கணும். ஓரளவுக்கு இருக்கலாம், அதை பற்றி பேசலாம். ஆனால் லௌகீக வாழ்க்கையில் இருந்து கொண்டு அதுவே வாழ்க்கை எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னவங்க யாரும் இல்லை, தியாகராஜ சுவாமிகளை தவிர. இந்த பழமொழி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்களே சொல்லியிருப்பீங்க. விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் என்ன உறவு என்று கேட்டானாம் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஆனால் இந்த சீதைக்குன்னு வந்திருக்கிறதுனால இப்போ எல்லாரும் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, சீதைக்கு ராமன் சித்தப்பான்னு சொன்னானா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு கேட்டால், நம்ம ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட பேசுகிறோன்னு வச்சுக்கோங்க, அவர் என்னமோ நம்மக்கிட்ட கேட்குற மாதிரியே கேட்டுட்டு அவர் எண்ணமெல்லாம் எங்கேயோ இருக்கும். ஆ ஆ ஆமாம் எல்லாம் ஆமாம் ஆமாம்பாங்க. கடைசியில் ஆ அது அப்புறம் என்ன ஆச்சும்ப சார், இத்தனை நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேனே அப்படின்னாக்கா, ஓ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு அடியப்படிடா பாரத பட்டான்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லணும். அந்த மாதிரி நிறையா பேர் இருக்கிறாங்க. இல்லாட்டா பக்கத்துலையான்னு கேட்டிருக்கணும். இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னால் ஏன்பா இந்த ராமருங்கிறாரு சீத்தைங்கிறாரு உங்கள் ரெண்டு பேர் யாருன்னா புருஷன் பொஞ்சாதியா அப்படின்னு அவன் சொன்னான்னா ஆஹா அப்படின்னு எடுத்துக்கலாம். இவனே என்ன உறவு இவங்க ரெண்டு பேருக்கும் சித்தப்பாவான்னு கேட்டானா ஒருத்தன் அப்படின்னா, ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாராம். பாடம் எடுக்கிற பொழுது அந்த பக்கமாக ஒரு எலி போச்சான். இந்த பையன் வாத்தியார் பாடம் எடுத்துட்டு இருக்கிறாரு, இவன் அந்த பெருசாலியோ எலியோ பார்த்துக்கிட்டே இருக்கான். அது கடைசியில் அங்கே போய் அந்த பொந்துக்குள்ளே நுழையும் போது இப்போ என்ன தெரியுதுன்னு அந்த எலியோட வால் மட்டும் தெரியுது சார். நானா ஏடா நான் இத்தனை நேரம் வந்து ஆர்கிமிடிஸ் தத்துவத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஒரு எடை மூழ்கி அதை வச்சாலாம் சொல்லியிருக்கேன் நான், நீ என்ன எலியோட வால் தெரியுது? ஆமாம் சார், அப்படியே போயிட்டு இருந்ததா, நீங்கள் கேள்வி கேட்குற போது அந்த பொந்துக்குள்ளே போயிடுச்சு, அதோட வால் மட்டும்தான் தெரிஞ்சது நானா. அந்த மாதிரி தான் நம்ம பல விஷயங்களை காதுலேயே போட்டுக்க மாட்டோம், ஆனால் எல்லாம் தெரிஞ்சாப்புல ஒரு அசட்டு கேள்வியை கேட்போம். அப்புறம் மற்றவங்க சிரிச்சாங்கன்னா நாமளும் சேர்ந்து சிரிக்க வேண்டியதுதான்.
அதாவது சிரிக்காமல், மற்றவர்கள் சிரிக்காமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் கவனத்தோட கேட்கணும், இல்லை கேட்கறதுக்கு முன்னால் யோஜனை பண்ணணும். அதுக்கு தான் இது. விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் என்ன உறவு என்றானாம் என்ற ஒரு அழகான பழமொழி. ராவண சந்நியாசி போல அப்படின்னு ஒரு பழமொழி. ராவணன் சந்நியாசி அல்ல, தீய எண்ணம் கொண்டவன். ஆனால் அவன் எந்த வேஷத்தில் வரான் சீதையை அபகரிச்சுட்டு போகிறதுக்கு? ஒரு பெரிய சந்நியாசி போல காவிய உடுத்தி கழுத்தில் மாலையல் ஜப மாலையெல்லாம் போட்டுக்கொண்டு இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு அங்கேருந்து வரான். ஸோ அவன் பெரிய துறவின்னு நினச்சிட்டு அவ கும்பிட்டுட்டு அப்புறம் இந்த கோடை தாண்டி வரமாட்டேங்கிறா, அது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ராவண சந்நியாசி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அர்ஜுனன் கூட சந்நியாசி வேஷம் போட்டான், அப்போ தான் சுபத்திரையை கல்யாணம் பண்ணிட்டான். ஆனால் இந்த ராவண சந்நியாசி வரும் பொழுதே தீய எண்ணத்தோடு வரும் பொழுது போட்டிருக்கிற வேஷம் ஒன்று, ஆனால் உள்ளத்தில் கபடம். அதை தான் சொல்லுவாங்க சில பேர், ஐயோ நீ அந்த ஆளை நம்பாத, அவன் ராவண சந்நியாசி அப்படிம்பாங்க. அதை உடனே இவங்களுக்கு புரிஞ்சிடும், அவன் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசுகிறானே தவிர அவன் உள்ள உன்னை கவுக்கிறதுக்காக தான் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிறத இந்த இன்னொருத்தர் சொல்லுகின்ற போது நமக்கு நன்றாக புரியும். ஆக ராவண சந்நியாசி போலங்கிறதும் ராமாயணத்திலேருந்து எடுத்துக்கக்கூடிய இன்னொரு பழமொழி. ராவணன் குடிக்கு மகோதரன் போல, துரியோதனன் குடிக்கு சகுனி போல அப்படின்னு உடனே தெரியுமே, எல்லார் வீட்லேயும் ஒன்று இருக்குமே, ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு சகுனி இருக்கும், ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு மகோதரன் இருப்பான். இது என்ன அப்படின்னு கேட்டால், ராவணனுக்கு மகோதரன்னுட்டு ஒரு மந்திரி. அவன் வந்து கூடவே இருப்பான், குழி பறிப்பான். எப்படின்னு கேட்டால், போரில் லக்ஷ்மணனுக்கு எதிர்த்தாப்புல இவன் மகோதரனாக வந்து சண்டை போடல, இந்திரனை போல வெள்ளை யானையிலெல்லாம் ஏறிட்டு வந்தான். ஆனால் லக்ஷ்மணனுக்கா தெரியாது, அவனை அழிச்சாங்கிறது வேற விதம். தவிர சீதையெல்லாம் நீ திருப்பி அனுப்பாத, இந்த தூதன் சொல்றதெல்லாம் கேட்காத, சீதை உனக்குத்தான் அப்படின்னு சொல்லி அவன் ஒருவேளை விட்டுடுவானோ, விபீஷணன் பேச்ச கேட்டுடுவானோங்கிறதுக்காக அப்படியெல்லாம் பண்ணாதேன்னு சொல்லி ஒரு ஒரு முறையும் ராவணனுக்கு துர்போதனை பண்ணினவன் இந்த மகோதரன். அதனால தான் சொல்லுவாங்க, சில பேர் குடும்பத்திலேயே இருப்பாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த வீட்டோட ஒரு அத்தை இருந்துச்சு, அது நல்லா இருந்த குடும்பத்தை நல்லா அக்கு வேற ஆணி வேறையா பிச்சிடுச்சு அப்படிம்பாங்க. அத்தைன்னு இல்லை, யாரோ ஒருத்தர் செஞ்சா கூட அவங்க அந்த மகோதர புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரவர்கள் பக்கத்தில் நமக்கு தெரியும், சகுனி துரியோதனுடைய மாமா. மாமா பொதுவாக மருமகன்கிட்டெல்லாம் எவ்வளவு அன்பா இருக்கணும், இல்லாமல் பழிவாங்கும் எண்ணத்தோடேயே அவன் அந்த காந்தாரியோடைய தம்பிங்கிறதுனால தன்னுடைய குலம் அழிந்ததுங்கிறதுக்காக இங்கே வந்து துர்போதனை பண்ணி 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 நீ பீமனை கொல்லு, அர்ஜுனனை கொல்லு, இப்படியே கெட்டதே சொல்லி சொல்லி சூதாடும்போது நீ ஏன் கவலைப்படுற, என்கிட்ட மாயாஜால வித்தை இருக்குன்னு சொல்லி அந்த சூதாட்டத்தில் ஜெயிக்க வச்சு துரியோதனனை நம்ப வச்சான். கடைசியில் அந்த மகாபாரத போரும் நடக்கட்டும்பா, உன்னால முடியாதது ஒன்றுமில்லை, அவங்களெல்லாம் ஜெயிச்சிடலான்னு சொல்லி மகாபாரத போருக்கும் அவன் காரணமானான். இங்கே மகோதரனால தான் ராவணன் அழிஞ்சான், இங்கே துரியோதனன் அழிஞ்சான். அந்த போல இந்த அழிக்கிற புத்தி இல்லாமல் நல்லவர்களாக எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழியும் சொல்லி வச்சாங்க. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில். இதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படிங்க ராமாயணம் படித்தா ராமாயணத்தில் ராமரே பெருமாளுடைய அவதாரம்னு ஒருத்தனுக்கு தெரியாதா அப்படின்னா அது வேற, இது வேற. அந்த என்ன அது வேற வாய் அப்படின்னு சொல்லுவார் வடிவேலு. அந்த போல தான் இது வந்து ராமாயணம் படிக்கிறதுங்கிறது அவங்க தாத்தா காலத்துலேருந்து படிச்சிருப்பாங்க, ஒரு புஸ்தகத்தை வச்சு படிக்கிறதுன்னு ஒரு முறை. மற்றபடி அதில் ஆழ்ந்து ராமாயணத்தின் சிறப்பை உணர்ந்தெல்லாம் அவர் பேசலை. ராமாயணம் ஏதோ எங்கள் வீட்டில் படிப்பாங்க இப்போ. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் இந்த கோவில்லாம் இடித்து அந்த இடத்த நிலத்தை கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏப்பா நீ படிக்கிற ராமாயணம் அப்புறம் பெருமாள் கோயிலை இடிக்கிறேன், பெருமாள் கோயிலை தானே இடிக்கிறேன், நான் ராமாயணத்தை படிக்கிறத விடலைல்ல, இது எப்படி இருக்குது? ஸோ அப்போ அந்த மாதிரி இது இதையும் பண்ணுவேன் அதையும் பண்ணுவேன், இது இதுக்கு தானிக்கு தீனி சரி போயிந்தி அப்படின்னு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி ராமாயணத்தில் எத்தனையோ பழமொழிகள் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கலாம், எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பழமொழிகளெல்லாம் அங்கே இங்கே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பிள்ளையார் பெட்டியில் உங்களுக்கு வழங்க முடிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் ஏதான ராமாயண பழமொழி தெரிஞ்சால் எங்களுக்கு எழுதுறீங்களா?